அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகின்ற பிசி தேர்வு வந்து கடைசியான வாய்ப்பாக தான் இது இருக்க போகுது. ஸோ இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த எலெக்ஷன் வரதுனால வந்து இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெக்ஸ்ட் இயர் வந்து வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய வாய்ப்பை சரியான முறையில் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுவே வந்து இறுதியான வாய்ப்பாக இருக்குது. ஸோ இந்த பதிவு கொடுக்கறதுக்கான முக்கிய நோக்கம் என்னன்னா, ஒரு சில பசங்க வந்து கால் பண்ணி ஸோ இந்த மாதிரி சார் நெக்ஸ்ட் இயர் வேகன்சி வருமான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வரப்போகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த இருபத்தி அஞ்சோட வேகன்சியை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயருக்குள்ளே உங்களால் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்க்குள்ளே போக முடியும். அதே போல் இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் ஒருபோதுமே உங்களோட நேரத்தை செலவழிக்கிற பகுதியே இருக்காது. உங்களோட நாலேஜுக்காக தான் இந்த பதிவை நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ அதே போல் வந்து இன்னும் ஒரு சிலர் வந்து கேட்கக்கூடியது, சார் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு சொல்லிட்டு இதை பற்றி கிளியர் கட்டாக நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். பட் இருந்தாலும் தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம மே அல்லது ஜூன் இந்த ரெண்டு மாதத்தில் எப்பயாவது ரிலீஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்லியிருக்கோம்னா, இப்போ இந்த இப்போ நடந்துட்டுருக்க ஏப்ரல், ஸோ இந்த ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் வந்து காவல்துறை தலைவர் வந்து முதலமைச்சர் வருது, அவர் வந்து அறிவிப்பார். ஸோ தமிழ்நாடு காவல்துறையில் இவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது, நிரப்ப போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும், ஸோ தமிழ்நாடு காவல்துறைக்கு இவ்வளோ பட்ஜெட் ஒதுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும், ஸோ புதுசாக என்னென்ன விஷயத்தை வந்து ஆட் பண்ணுறோன்றதை பற்றியும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து பட்ஜெட்டில் வந்து இன்டிமேட் பண்ணுவார். ஸோ சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேக்கன்சி வந்து சார் நிறைய பேர் வந்து த்ரீ தௌசண்ட் தான் வரும், ஒரு மூவாயிரம் வேக்கன்சி தான் வரும், ஒரு நாலாயிரம் வேக்கன்சி தான் வரும்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் வந்து எயிட் தௌசண்ட் வேக்கன்சி வருன்றீங்களே எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கான ஒரு தெளிவான பதில் நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலும் திரும்பவும் ஷேர் பண்ணுறோம் பாருங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நோட்டிஃபிகேஷன் வரப்போகிறதில்ல. ஓகேவா? ஆனால் தமிழ்நாடு காவல்துறையில் வந்து இந்த ஒரு பத்தாயிரம் வேகன்சி நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருப்போம், சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காவல்துறையில் ஒரே ஆண்டில் பத்தாயிரம் வேகன்சி வந்து நிரப்பப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து விசாரணை வந்து செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நடத்தி வந்து பேசியிருக்காங்க. அதில் வந்து எந்த மாதிரி விசாரிச்சிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த காலி பணியிடங்கள் ஒரு பத்தாயிரம் காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட முடியுமான்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக காவல்துறையில் அவ்வளோ வேகன்சி இருக்குது. ஓகேவா? ஸோ அதே போல் இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேகன்சி வந்து எஸ்ஐக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு ஐம்பத்தி மூணு வேகன்சி வந்து எஸ்சி மற்றும் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ எங்களுக்கு கிடைச்ச தகவல் வந்து ஒரு எட்டாயிரம் வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு, sorry ten thousand plus vacancy வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் டென் தௌசண்ட் மேலே வரல அப்படின்னாலுமே கன்ஃபார்ம் எயிட் தௌசண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதே போல் வந்து நோட்டிஃபிகேஷன் டேட் கேட்டது நான் ஏற்கனவே சொன்னது போல தான். இந்த மந்த் பட்ஜெட்டில் இருபத்தி எட்டு சாரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் வந்து சொல்லிடுவாங்க. அதனால் அங்கே சொன்ன உடனே வந்து ஜியோ கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பாஸ் ஆன உடனே TNUSRB வந்து டேக் ஆக்ஷன் எடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஆக்ஷன் எடுக்கும்போது தமிழ்நாடு காவல்துறையில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில், இப்போ டிஎஸ்பிஆர், ஜெயில் வார்டன், ஃபயர்மேன் நாலு போஸ்ட் இருக்குல்ல, அந்தந்த துறைக்கும் வந்து சென்ட் பண்ணி அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு மெமோரண்டம், ஓகேங்களா? ஸோ மெமோ மூலியமாக வந்து அவங்க கலெக்ட் பண்ணி இவ்வளோ டோட்டல் வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது மே அல்லது ஜூன் இந்த தேதியில் வந்து இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வெளியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதே போல் exam date, so exam date வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர், ஓகேங்களா? செப்டம்பர் சாரி ஆமாம் செப்டம்பர் அல்லது அக்டோபருக்குள்ளே வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து கடைசியான வாய்ப்பு. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஸோ அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்க் வேகன்சி வந்தது. இந்த ரெண்டு இயரில் மட்டும்தான் ஒரு மூவாயிரத்தி சில்லற, ஓகேங்களா? ஸோ மூவாயிரம் சம்திங் அந்த மாதிரி தான் வந்து வேகன்சி வந்துட்டு இருந்தது. அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து எக்ஸாம் பேட்டர்னே மாற்றிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து எண்பது மார்க் இருந்தது, இப்போ வந்து எழுபது மார்க்காக மாற்றிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வரலை, அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நோட்டிஃபிகேஷன் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ அதனால் இந்த இயர் எல்லாமே சேர்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேகன்சி ஃபில் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பல்க் வேகன்சி தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ வேகன்சி பற்றின டவுட்ஸ் இதுக்கு மேலே உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே போல் நோட்டிஃபிகேஷன் வந்து மே அல்லது ஜூலை, செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வந்து எக்ஸாம் டேட் வந்து நடக்கும், ஓகேவா? ஸோ இது வந்து டென்டேட்டிவ் தான், டிஎன்யூ சர்வேல வெளியிடப்படக்கூடிய தகவல் தான் அஃபிஷியல், அதுதான் இறுதியானது, ஓகே. ஸோ இதுதான் கடைசி வாய்ப்பாக இருக்க போகுது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு ரெண்டு அட்டம்ப்ட் மூணு அட்டம்ப்ட்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது என்ன தேவையோ அதை மட்டும் படித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இது இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்ட்டு ஒரு எட்டு பாக புத்தகங்கள் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அதை பற்றின அப்டேட் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் உங்களுக்கு இந்த பதிவு மூலியமாக ஒரு தெளிவான தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.